சகோதரிகளுக்கு வணக்கம். இன்றைக்கி குழந்தைங்கள்லாம் ஸ்கூலுக்கு கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. குழந்தைங்களுக்காக சாயந்தரம் ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் இன்றைக்கி செய்ய போகிறேன். வாங்க பார்க்கலாம். நான் வந்து எள்ளு எடுத்திருக்கேன். 1/4 கிலோ எள்ளு அதாவது எடுத்திருக்கேன். ஒரு டம்ளரில் அளவாக எடுத்திருக்கேன், ஒரு டம்ளரு. இதை வந்து நான் சிம்மிலே வச்சு ஃபஸ்ட்டு நான் வறுத்து எடுத்துக்கிறேன். பாருங்கள் சகோதரிகளே, எப்படி பொரியுது பாருங்கள். இந்த மாதிரி பொரியணும். அடுப்பு சிம்மில் தான் இருக்கணும். கலர் மாறாமல் இருக்கும். நல்லா இருக்குது பாருங்கள் சகோதரி, எப்படி பொரியுது பார்த்தீங்களா? இதை எடுத்து வச்சிடலாம். ராகி மாவு அதே டம்ளரில் ஒரு டம்ளர் எடுத்து கொஞ்சமாக சால்ட்டை சேர்த்து தண்ணி விட்டு நல்லா கொஞ்சம் கரைச்சி எடுத்துக்கலாம். கையை வச்சு, கரண்டி வேண்டாம், கையால் இருந்தால் கரெக்டாக இருக்கும். நான் வந்து கையால் தான் கரைச்சிக்கிறேன் சகோதரி. இந்த மாதிரி இருக்கணும், கரெக்டாக இருக்குது பாருங்கள். தோசைக்கல்லை வச்சு கொஞ்சமாக நெய் சேர்த்து நான் வந்து கையால் எடுத்து வச்சுக்கேன். நீங்கள் சகோதரியில் கையால் வரலன்னா எண்ணெய் கவர் வச்சு நீங்கள் அந்த எண்ணெய் கவரில் பண்ணி அப்படியே திருப்பி போட்டிங்கன்னா தோசைக்கல்லில் விழுந்துரும் சகோதரிகளே. இந்த மாதிரி பண்ணி நல்லா ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம் சகோதரிகளே. நான் வந்து 2 தோசையாக பிரித்து தான் எடுத்திருக்கேன். அதாவது ஒரு டம்ளர் மாவை ரெண்டு ரெண்டு தோசையாக ஊற்றிருக்கேன். அப்போ தான் சீக்கிரமாக வேகும். மொத்தமாக ஊற்றினா லேட்டாகும் வேகிறதுக்கு. நல்லா மாவு வந்து வேக வச்சு எடுத்துக்கணும் சகோதரிகளே. இந்த பக்கம் அந்த பக்கம் திருப்பி போட்டு ஒரு தோசைக்கு ஒரு 1/4 மணி நேரமாவது ஆகணும். நல்லா சிம்மிலேயே வச்சு வேக வச்சு எடுத்து நான் வந்து ஆற வச்சிடுறேன் சகோதரிகளை. ஃபேன் காற்றுல வச்சு இது ஆறிக்கிட்டே இருக்கட்டும். அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ வந்து நான் எள்ளை வந்து சேர்த்துட்டேன். ஒரு ஏலக்காய் ஒரு 4 சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இதை வந்து ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சிடலாம். இப்போ தோசை ஆறிடுச்சு. இந்த தோசையை சின்ன சின்னதாக நம்ம பீஸாக கட் பண்ணி எடுத்து இப்போ நான் வந்து ஜாரில் சேர்த்து இதையும் நான் போய் அரைச்சிட்டு வந்துடுறேன் சகோதரிகளை. தோசை வந்து கண்டிப்பாக ஆறி இருக்கணும். நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ இந்த தோசை பதத்திலே பாருங்கள் எப்படி அரைச்சிருக்கேன்னா நல்லா வந்துருச்சு பாருங்கள். அப்படி தான் இருக்கணும், நல்லா பொல பொலன்னு இருக்கணும் சகோதரிகளே. இப்போ இந்த இதிலே பாருங்கள், அப்படியே நம்ம நாட்டு சக்கரை அதே அளவு 2 டம்ளர் எடுத்திருக்கோம். அதுக்கு ஒரு டம்ளர் சக்கரை போதும். நாட்டு சக்கரை தான் எடுத்திருக்கோம் சகோதரிகளே. உங்களுக்கு வெள்ளை சக்கரை தேவைன்னா நீங்கள் சேர்த்துங்க சகோதரிகளே. இப்போ வந்து அதுலேயே எள்ளை நம்ம அரைச்சி வச்சிருந்தோம்ல, அதிலே சேர்த்துடலாம் சகோதரிகளே. மூணும் சேர்த்து மிக்சிங் பண்ணணும். இப்போ ஜாரில் சேர்த்து ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். ரொம்பலாம் அரைக்க தேவையில்ல. அவ்வளோதான் சகோதரிகளே. இப்போ வந்து கை போட்டு நல்லா பிசைஞ்சு உங்களுக்கு தேவையான, உங்களுக்கு வந்து எப்படி உருண்டையாக இருக்கணுமா, நல்லா கட்டமாக வரணுமா, நீங்கள் ஷேப்பாக எப்படி வேணாலும் இதை பண்ணி நீங்கள் பாத்திரத்தில், அதாவது ஒரு பாட்டில் கழுவி வெயிலில் வச்சு அந்த மாதிரி ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுங்க சகோதரிகளே. இந்த உருண்டை பாருங்கள், இந்த எள்ளு உருண்டை ஒரு மாதம் ஆனாலும் வீணாகவே ஆகாது சகோதரிகளே. அவ்வளோ அவ்வளோ ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபின்னு சொல்லலாம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே டெய்லி ஒரு உருண்டை எடுத்துக்கலாம் சகோதரிகளே. நீங்களும் இதை செய்து பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் சகோதரிகளே, சப்போர்ட் பண்ணுங்கள் சகோதரிகளே.